ஹீரோக்களையே ஓரம் கட்டின காமெடியன்கள் யார் யாருன்னு தெரியுமா? கவுண்டமணி. தொண்ணூறுகள்ல காமெடிக்கு அடையாளமா இருந்தவர் கவுண்டமணி. குறிப்பா செந்தில் கூட அவர் நடிச்ச இரட்டையர் காமெடிகள் தமிழகத்தோட வீட்டுக்குள்ளேயே ஒரு பகுதி மாதிரி மாறிப்போச்சு. அவரோட நேரடி பேச்சு திறனும் சுட சுட கவுண்டர்களும் ரசிகர்களை கலக்குச்சு. அரசியல்ல இருந்து இந்தியன் வரைக்கும் பல வெற்றி படங்கள்ல அவர் காமெடி காட்சிகள் ஸ்பெஷல் ஹைலைட்டா மாறுச்சு. வடிவேலு. வடிவேலுவோட தனிப்பட்ட பாஷையும் உடல் மொழியும் அழுத்தமான அழுத்தங்களும் கொண்ட வசனங்களும் தொண்ணூறுகள்ல முழுமையான பரிணாமம் அடைஞ்சது. சுந்தர் சி படங்கள், வேலைக்காரன், வெண்ணிற ஆடைகள், பார்த்திபன் கனவு மாதிரியான படங்கள்ல அவர் பண்ண காமெடிகள் இன்னைக்கும் மீம்ஸுகளா பயன்படுத்தப்பட்டு வருது. செந்தில். கவுண்டமணி கூட இணைஞ்சு செந்தில் பல புகழ்பெற்ற காமெடிகளை உருவாக்குனாரு. அவரோட குழந்தைத்தனமான நடிப்பும் திக்குமுக்காடக்கூடிய தோற்றமும் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பல சந்தர்ப்பங்கள்ல அவர் ஒரு சின்ன காட்சியில கூட ரொம்பவே சிரிப்புகளை ஏற்படுத்துவாரு. ஜனகராஜ். தொண்ணூறுகளோட நல்ல கேரக்டர் காமெடியன்கள்ல இவரும் ஒருத்தர். இதுக்கு மேல என்ன சொல்லு அப்படிங்கிற ஒரே ஒரு டயலாக்கே இவரோட ரசிகர்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. அவரோட டெலிவரி ரொம்பவே வித்தியாசமானது. அழுதாலும் சிரிக்க வைக்கிறவரு. ரொம்பவுமே நம்பகமான துணை நடிகராவே வளர்ந்தவர். காமெடிலையும் கவலையிலையும் ஒரே முகத்துல உணர்வுகளை ஓட்டக்கூடிய மாஸ்டர். பதினாறு வயதுல இருந்து அந்நியன் வரைக்கும் அவரோட பங்கு மறக்கவே முடியாதது. சார்லி. நுணுக்கமான முக பாவனைகளால நம்மள சிரிக்க வைக்கிறவரு. அவர் காமெடி எப்பவுமே சூப்பர் கிளிக் பண்ணும். மகுடம் படத்துல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் மக்களோட மனசுல இடம் பிடிச்சவரு. நல்ல மனுஷனாவும் அப்பாவி தோற்றத்திலையும் கலக்குவாரு. பிரபல காமெடியன்களுக்கு மத்தியில அவர் ஒரு தனி அடையாளம் வச்சிருந்தாரு. அவரோட டயலாக் டைமிங் எப்பவுமே ஆடியன்ஸுக்கு சிரிப்பை தான் வரவழைக்கும். தொண்ணூறுகள்ல தமிழ் சினிமா நகைச்சுவை ஒரு ஜாலி யுகமாவே இருந்துச்சு. கவுண்டமணி, வடிவேலு, செந்தில் மாதிரியான காமெடி மன்னர்கள் வாழ்க்கைய ருசியாக்கி நம்மள சிரிக்க வச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க காமெடி காட்சிகள் யூடியூப்ல மில்லியன்கள்ல பார்க்கப்படக்கூடிய அளவுக்கு அவங்களோட தாக்கம் என்னைக்குமே அழியாம இருக்கு.